அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய 21வது நாள் சான்றோர் பாடசாலையினுடைய 21வது வகுப்பிலே அர்ப்பணிப்பு என்ற தலைப்பின் கீழ் இமாம் ஹசன் அல் பஸ்ரி ரஹிமஹுல்லா கூறியதாக ஹிஷாம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியை நாம் பார்க்கலாம். நான் பல மக்களை பார்த்திருக்கின்றேன். அவர்களில் ஒருவர் தனது மார்க்க சகோதரனின் குடும்பத்தை அவர் அல்லாஹ்வின் பாதையில் சென்ற பின்னர் 40 ஆண்டுகள் கவனித்துக் கொள்வார் என்ற செய்தியை சொல்றாங்க. இதனுடைய கருத்து என்னன்னா, நல்லோர்களுடைய நல்ல குணத்தையும் அர்ப்பணிப்பையும் தியாக உணர்வையும் படம் பிடித்து காட்டக்கூடிய ஒரு செய்தி. அந்த சான்றோர்கள் நன்மை செய்வதில் சளைக்காதவர்கள். நன்மை செய்வதில் ஒருவரை ஒருவர் அவர்கள் முந்துவார்கள். அல்லாஹ்வினுடைய திருப்திக்காக பெரும் சிரமங்களை அவர்கள் சகிப்பார்கள். அல்லாஹிற்காக ஒருவர் மற்றவரை நேசித்தார்கள். அந்த நேசத்திற்காகவே தங்கள் உயிரை அர்ப்பணித்தார்கள். செல்வத்தை நட்புக்காக இறை பொருத்தத்தை நாடி அவர்கள் வாரி வழங்குவார்கள். அதாவது பிரதிபலன் பார்க்காம பிறருக்கு நன்மை செய்யக்கூடியவர்களாக அந்த சான்றோர்கள் இருந்தாங்க. இப்ப பாருங்க, அல்லாஹ்வினுடைய பாதையில் போருக்கு சென்ற அல்லது கல்வி படிக்க சென்ற அல்லது ஹதீஸை கற்க சென்ற தனது சகோதரர் திரும்ப வரக்கூடிய நேரம் வரை அவருடைய குடும்பத்துக்கு தன்னால முடிஞ்ச உதவிகளை செய்து அவரை குடும்பத்தை அந்த சான்றோர்கள் பராமரிச்சாங்க. அப்படி பராமரித்தது ஓராண்டு, 2 ஆண்டு, 3 ஆண்டு அல்ல, 40 ஆண்டுகள் வரை பராமரித்தார்கள். சுப்ஹானல்லாஹ், எந்த அளவு பொறுமை பாருங்க. அந்த சான்றோர்களுடைய நபி மொழியை படித்தவர்கள் அல்லவா அவர்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் அல்லாஹ்வினுடைய பாதையில் போரிடக்கூடியவருக்கு தேவையான தயாரிப்புகளை செய்து கொடுப்பாரோ அவரும் அல்லாஹ்வுடைய பாதையில் போர் செய்தவர் போலாவார். யார் அல்லாஹ்வினுடைய பாதையில் போர் செய்பவருக்கு அவருடைய குடும்பத்தை நல்ல முறையில் பராமரிப்பு செய்வாரோ அவரும் அல்லாஹ்வுடைய பாதையில் போர் செய்தவர் ஆவார் என்று வரக்கூடிய செய்தி அறிவிக்கக்கூடியவர் ஜெயித் இப்னு ஹாலித். இமாம் புகாரி அவங்க தன்னுடைய சஹீஹ் புகாரில பதிவு செய்கிறாங்க, 2843வது செய்தி. இப்படிப்பட்ட நபிமொழிகளை கற்று அதை பின்பற்றி நடந்த அந்த மேன்மக்களுக்கு முன்னால் அற்ப துன்யாவிற்காக வாழக்கூடிய நம்மை போன்றவனுடைய நிலை எப்படி அப்படிங்கிறத நாம யோசிக்கணும். ஒரு நாள் ஒருவருக்கு உதவி செய்துவிட்டு அடுத்த நாள் சடைவடைந்து கொள்ளக்கூடிய மக்கள் தான் நாம். ஒரு முறை மட்டும் கொடுத்துட்டு மறுமுறை முகம் சுளிக்கக்கூடியவங்க நாம. ஒரு நாள் தர்மம் செய்துவிட்டு மறுநாள் கேட்டால் முகம் சுளிக்கக்கூடிய மக்கள் நாம். கொடுத்ததை கணக்கு பார்த்து வாழக்கூடியவர்கள் தான் இன்று அதிகம். கொடுத்ததை சொல்லி காட்டக்கூடியவர்கள் அதிகம். சகோதரர்களையும் நண்பர்களையும் புறக்கணிக்கக்கூடியவர்கள் அதிகம். உள்ளத்தில் அல்லாஹ்வின் அன்பை மட்டும் வைத்திருக்கக்கூடிய அந்த சலஃபர்களுடைய உள்ளத்தில் அற்ப துன்யாவுக்கு எந்த மதிப்பும் இல்லை, இருந்தது கிடையாது. உயிரையே அல்லாஹ்வினுடைய பாதையில் அர்ப்பணிக்க துடித்த அந்த மேன்மக்கள் இந்த அற்ப சுகத்துக்காக, அற்ப உலக செல்வத்திற்காக அவர்கள் இருந்திருப்பார்களா? மறுமைக்காக வாழ்ந்த அந்த உத்தமர்கள் இந்த உலகத்தை மதித்திருப்பார்களா?
அள்ளி அள்ளி கொடுப்பதிலும் தேடிச் சென்று உதவுவதிலும் தனக்கு இல்லை என்றாலும் பிறரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த பண்புடைய அந்த மக்கள், கடன் வாங்கியாவது உதவ வேண்டும் என்று இருக்கக்கூடிய அந்த சான்றோர்கள் நமக்கு ஒரு நல்ல முன்மாதிரி. 40 ஆண்டுகள் ஒரு குடும்பத்திற்கு உதவிய அந்த மேன்மக்கள் எங்கே? ஒரு முறைக்கு முறை மறுமுறை கேட்டால் சினுங்கக்கூடிய நாம் எங்கே? 40 ஆண்டுகள் பிறரது குடும்பத்தை முகம் சுளிக்காமல் பராமரித்தவர்கள் எங்கே? சொந்த இரத்த சகோதரனுடைய குடும்பத்தையே நடுத்தருவில் விட்டு விட்டு நிற்கக்கூடிய இந்த கால மக்கள் எங்கே? 40 ஆண்டுகள் மற்றவர்களுடைய குடும்பங்களை எந்த குறையும் இல்லாமல் ஆதரித்த அந்த மேன்மக்கள் எங்கே? சொந்த தாய் தந்தையே புறக்கணித்து விட்டு அவர்களை வீட்டை விட்டு வெளியேற்றக்கூடிய இன்றைய காலத்து மக்கள் எங்கே? உறவே இல்லாதவர்களை தேடிச் சென்று 40 ஆண்டுகள் அரவணைத்த அந்த மேன்மக்கள் எங்கே? சொந்த இரத்த உறவுகளை உதறி தள்ளக்கூடிய, கிள்ளி எறியக்கூடிய, விரட்டி அடிக்கக்கூடிய இந்த காலத்து அயோக்கியர்கள் எங்கே? அந்நியர்களை தன்னவர்களாக ஆதரித்து அந்த மேன்மக்கள் எங்கே? பெற்றெடுத்து பாலூட்டி ஊட்டி வளர்த்து ஆளாக்கி அந்த தாயை வெளியே போ என்று விரட்டக்கூடிய இந்த கால அயோக்கியர்கள் எங்கே? அப்போ கொடுப்பதற்கே பிறந்தவர்கள் போல அந்த மக்கள் இருந்தார்கள். சேர்ப்பதற்குத்தான் பிறந்தோம் என்று இன்றைய அயோக்கியர்கள் இருக்கின்றார்கள். கொடையே அந்த மேன்மக்களுடைய குணமாக இருந்தது. வாரி வழங்குவதே அவர்களுடைய பண்பாக வழக்கமாக இருந்தது. இன்றைக்கு இருந்தும் இல்லை என்று சொல்வார்கள். செல்வத்திலும் பஞ்சப்பாட்டு பாடுவாங்க. வசதியில் இருந்தாலும் வறுமையை போல நடிப்பாங்க. ஏழைகளை பார்த்தால் அவங்க என்ன செய்வாங்கன்னா ஓடிடுவாங்க. வறியவர்களை பார்த்தால் வாயை மூடிட்டு போயிடுவாங்க. அதே போல மிஞ்சியதை கொடுக்க கூட மனம் அவர்களுக்கு கிடையாது. உண்டு மிஞ்சியதை குப்பையில் கொட்டுவாங்களே தவிர கெஞ்சக்கூடிய மனிதர்களுக்கு கொடுத்து பசி போக்க மாட்டார்கள். தங்களது சொகுசுகளுக்கு கோடிகளை செலவழிப்பார்கள். பிறருடைய அவசியத்திற்கு, மிக மிக அவசியமாக இருக்கக்கூடிய அவசியத்திற்கு கூட சில்லறையை மட்டும் கொடுப்பார்கள். உலகத்திற்கு என்றால் எல்லாம், ஆனால் மறுமைக்கென்றால் மிஞ்சியது கொடுத்தால் போதும் என்பது போன்று இன்றைக்கு நாம் இருக்கின்றோம். அப்போ நாம் அந்த அயோக்கியர்களுடைய கூட்டத்தில் ஆகிவிடக்கூடாது. யா அல்லாஹ், எங்களை இந்த துன்யாவினுடைய மோகத்தை கொண்டும் செல்வத்தினுடைய பேராசையை கொண்டும் எங்களை நீ சோதித்து விடாதே. கொடுக்கக்கூடிய மனதை எங்களுக்கு கொடு, உதவக்கூடிய உள்ளத்தை எங்களுக்கு கொடு, பிறரை பராமரிக்கக்கூடிய பக்குவத்தை கொடு, இல்லாதவர்களுக்கு இன்முகத்தோடு கொடுக்கக்கூடிய உள்ளத்தை எங்களுக்கு கொடு. சொர்க்கவாசிகளில் எங்களையும் ஆக்கி வைப்பாயாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ். வகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.